எனக்கு மராத்தியிலே ஒரு குறும்படம் ஞாபகத்திற்கு வருகிறது. ஒரு இளைஞனும் அவனுடைய தோழியும் இரண்டரை ஆண்டுகள் ஒன்றாக இருப்பார்கள். கருத்து வேறுபாடுகள் வந்துவிட்டன, பிரிந்து விடுகிறார்கள். அதற்கு பிறகு ஒரு நாள் அவன் மும்பை வருகிறான். தன்னுடைய தோழி இருப்பது நினைவுக்கு வருகிறது. தொலைபேசியிலே அழைக்கிறான். இருவரும் ஒரு நாள் ஒன்றாக திரைப்படம் செல்கிறார்கள், உணவு உண்கிறார்கள், மகிழ்ச்சியாக விலகுகிறார்கள். இந்த நட்பு அவர்களிடம் நீடிக்கிறது. ஆனால் இன்று இந்த மனமுறிவு நிகழ்கிற போது ஒருவருக்கொருவர் விரோதி ஆகிவிடுகிறார்கள். அவர்கள் மண்ணை வாரி தூற்றிக் கொண்டு பிரிகிறார்கள். இத்தனை நாள் அவர்கள் ஒன்றாக வாழ்ந்ததற்கு சரி பிடிக்கவில்லை, நட்புடனாவது விலகலாம் என்கின்ற எண்ணம் கூட அவர்களுக்கு ஏற்படுவதில்லை. அவர்கள் விரோதிகளாக பிரிகிறார்கள். நான் ஒரு சம்பவத்தை குறிப்பிடுகிறேன். ஒரு பெண்மணி கணவனை விவாகரத்து செய்து விட்டார். அதற்கு பிறகு அந்த பெண்மணி அந்த கணவன் இருக்கிற தெருவிலேயே வந்து இன்னொருவரை திருமணம் செய்து கொண்டு இரண்டு பேரும் மகிழ்ச்சியாக கணவன் முன்னால் தினமும் நடப்பது, நாங்கள் மகிழ்ச்சியாகத்தான் இருக்கிறோம் பார் என்று காட்டிக்கொள்வதற்காக. சாமுவேல் பெக்கெட் என்பவர் வெயிட்டிங் ஃபார் காடட் என்கிற ஒரு புத்தகத்தை எழுதினார். இதில் காடட் என்பது யார் என்றே தெரியாது, ஆனால் எல்லோரும் காத்திருப்பார்கள். சில நேரங்களில் யாருக்காக காத்திருக்கிறோம் என்பது தெரியாமலேயே நாம் காத்திருக்கிறோம் அல்லவா? அதை போல அந்த சாமுவேல் பெக்கெட்டுக்கும் அவருடைய மனைவி சூசனுக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை. பொருத்தமே இல்லாத உறவு அது. ஒரு நாள் தொலைபேசி வருகிறது. அப்போது கைபேசி இல்லாத காலம். சூசன் தொலைபேசி எடுக்கிறார். ஆ, சொல்லுங்கள் என்கிறார். செய்தியை கேட்டுவிட்டு முகத்தை சுளித்துக் கொண்டே அவள் தொலைபேசியை வைக்கிறாள். பெக்கெட் கேட்கிறார், என்ன செய்தி? என்ன செய்தி? உங்களுக்கு நோபல் பரிசு கிடைத்திருக்கிறார். இதை இவ்வளவு சோகமாக மனைவி சாமுவேல் பெக்கெட்டிடம் சொல்லினார் என்பதை நாம் படிக்க முடிகிறது.